Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி முடிஞ்சிருச்சுங்க. எல்லாரும் நல்லபடியாக தீபாவளியை கொண்டாடிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த தீபாவளியில் வந்து நம்ம கம்பி மத்தாப்புலாம் கொளுத்திருப்போம். அந்த கம்பி மத்தாப்போட கம்பி இருக்குது பாருங்கள், அதை வச்சு தாங்க இன்றைக்கி reuse ideas பார்க்க போகிறோம். என்னங்க இதில் என்ன reuse ideas இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு யோசனை வரும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐடியாஸ் வந்து இந்த கம்பியில் வந்து நம்ம பண்ண முடியுமா, நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து ரொம்பவே புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் கம்பிகள்லாம் வந்து எடுத்திருக்கேன். பெரிய கம்பி மத்தாப்போட கம்பி, அதுக்கப்புறம் சின்ன கம்பி மத்தாப்போட கம்பி ரெண்டுமே நான் வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் உள்ள மருந்தெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கம்பி மத்தாப்பு வந்து ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி மத்தாப்பு மேலே இன்னொரு கம்பி மத்தாப்பு வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டோம்னா போதும். அதில் உள்ள மருந்து எல்லாமே வந்து கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அது எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது நல்லா தொடச்சி காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் ஐடியா பார்த்துடலாங்க. அதுக்கு நான் என்கிட்ட உள்ள வேஸ்ட்டான ஷூ பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பக்கத்தில் உள்ள அட்டையை கட் பண்ணி எடுத்துடலாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் வந்து எடுத்துக்கலாங்க. இது என்ன ரோல் பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டுக்கு அட்டை போடுவோம்ல, அந்த அட்டைக்கு உள்ள ரோல் தாங்க இது. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஸ்டிக்கர் வாங்கினா கூட ஆன்லைனில் அந்த மாதிரி ரோல் வந்து கிடைக்குங்க. அந்த ரோலை வந்து தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த ரோல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரோலை வந்து இந்த மாதிரி வந்து க வச்சு நம்ம அளவு பார்த்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த சைஸுக்கு, அதாவது ஷூ பாக்ஸ் சைஸுக்கு வந்து நம்ம அளவு பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு பீஸ் வந்து நமக்கு தேவைப்படுங்க. அடுத்து அந்த ஷூ பாக்ஸில் சைடில் ரெண்டு பக்கமும் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து அளவுலாம் வந்து வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு வந்து கீழே இறங்கி இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கத்தி வச்சே கட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த பக்கமும் வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பி மத்தாப்போட கம்பி எடுத்திருக்காங்க. இப்போ இதை வந்து அந்த ரோல் இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து இந்த மாதிரி விட்டுக்கலாங்க. விட்டுக்கிட்டு இந்த பாக்ஸில் வந்து ஃபிட் ஆகுற மாதிரி நம்ம வச்சு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகுற மாதிரி வச்சுட்டு இதுக்கு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இதோட ரெண்டு சைடும் கம்பி வந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப்புக்கு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதோட ரெண்டு சைடும் வந்து லேசாக வந்து வளைச்சி விட்டுருக்கேங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சைடில் வந்து கீறாமல் இருக்கும். இல்லைன்னா கம்பி நீட்டிக்கிட்டு இருந்தால் கையில் வந்து குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டுருங்க. இப்போ இதே போல் இன்னொரு பக்கமும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ரெண்டுமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேங்க. இது ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, பேங்கிள் வைக்கிறதுக்கு சூப்பரான ஆர்கனைசர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது உள்ளே வந்து நம்ம வளையல்கள்லாம் போட்டு விட்டுட்டு நம்ம அழகாக வந்து அடுக்கி வச்சுக்கலாங்க. பார்க்கவே ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது வந்து உள்ளே நம்ம கம்பி அந்த மத்தாப்போட கம்பி வச்சுருக்கிறதுனால நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நல்ல வெயிட்டு தாங்கும். இதில் நம்ம பேங்கிள்ஸ் வந்து எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. நமக்கு வந்து களைஞ்சி போகாமையும் இருக்கும்.
இதில் வந்து இந்த ஷூ பாக்ஸ் மேலே நீங்கள் ஏதாவது கலர் பேப்பரு, கிஃப்ட் பேப்பர் போட்டு ஒட்டுறதுனால ஒட்டிக்கலாங்க. நான் வந்து சும்மா அப்படியே விட்டுட்டேன். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐடியா நம்பர் டூ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய கம்பி மத்தாப்போட கம்பி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ரவுண்டாக வளைச்சி விட்டுட்டு முனையில் வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் கட்டரை வச்சு கூட நல்லா வந்து மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ள நம்ம டவல்லாம் போட்டு ஹோல்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்பி தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு மேலே வந்து கலர் டேப் போட்டு அப்படியே ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஐடியா நம்பர் த்ரீ, இந்த கம்பியை வந்து ஒரு கம்பியை இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு சின்ன கம்பி மத்த கம்பி வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வளைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே பேக் சைடை வளைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா எஸ் ஹூக்கு தாங்க. எஸ் ஹூக்கு மாதிரி நம்ம நல்லா வளைச்சி விட்டுக்கலாங்க. இது போல் எத்தனை எஸ் ஹூக் வேணுமானோ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எஸ் ஹூக்கு வந்து நமக்கு நிறைய யூசஸ்க்கு தேவைப்படுங்க. அது வந்து உங்களுக்கே தெரியும் எந்தெந்த யூசஸ்க்குலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நான் வந்து இன்றைக்கி எந்த யூஸ்க்கு வந்து நான் இதை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு ரூமில் வந்து அந்த ஜன்னலில் ஸ்க்ரீன் மாட்டியிருப்போம் பாருங்கள். அங்கே வந்து ஓரங்களில் இந்த மாதிரி எஸ்கூக்கு வந்து மாட்டி வச்சுட்டா இதில் வந்து நம்மளோட ஹேண்ட்பேக், அதுக்கப்புறம் பெல்ட்டு, அப்புறம் ஐடி கார்டு எது வேணாலும் நம்ம வந்து அதில் மாட்டி வச்சுக்கலாங்க. அது ஓரமாகவே இருக்கும். நம்மளுக்கு இடம் இடமும் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இது மாதிரி எஸ்கூக் மாட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன் போடுற அந்த க இது இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம இந்த எஸ்கூக்கை வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த பொருட்கள்லாம் வந்து நம்ம அதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எஸ்கூக்கு வந்து கம்பியாக இருக்கிறதுனால நல்லாவே வெயிட் தாங்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் ஃபோர், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பி எடுத்திருக்கேன். இதோட ஓரங்களில் லேசாக ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு நூலை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுக்கிறாங்க. அந்த கம்பி தெரியாத மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி முடிச்சோன்னா ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு வரதுக்காக இந்த கம்பியை வச்சு நல்லா வந்து வளைச்சி விட்டுக்கலாம். நம்ம கைகளால் வளைச்சா வந்து கொஞ்சம் கோணக்க மணக்க வருங்க. நீங்கள் நம்ம இந்த மாதிரி டம்ளரை வச்சு வளைக்கும் போது கரெக்டாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்குங்க. இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டு இதோட ஓரங்களையும் வந்து ரெண்டு ஓரங்களையும் லேசாக வந்து மடக்கி விட்டுக்கலாங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட் இந்த கம்பியில் குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு என்கிட்ட இந்த மாதிரி மணி இருந்துச்சுங்க. இதை வந்து நான் வரிசையாக வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் யூஸ் பண்ணால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைனா ஃபெவி பாண்ட், ஃபெவி குயிக் இது மூணுத்தில் வந்து ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபெவிகால் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நிற்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கை சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதுக்கு லாக்லாம் வந்து தேவையில்லை. இது கம்பி அப்படிங்கிறதுனால நம்ம எப்படி வந்து வளைக்கிறோமோ அந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கூட அவங்க கை சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வளைச்சி விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஐடியா நம்பர் சிக்ஸ், இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா நம்ம பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கம்பி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் கம்பியை மட்டும் கட் பண்ணி நம்ம கிச்சன்லேயே வச்சுக்கிட்டோம்னா எப்பப்போல்லாம் நம்மளுக்கு பர்னர் வந்து அடை அடைச்சிருக்கோ அப்போல்லாம் வந்து நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நமக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்காக நம்ம வேறு எந்த கம்பியும் வந்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ஐடியா நம்பர் செவன், இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு எஸ் குக் ரெடி பண்ண பாருங்கள். அந்த எஸ் குக்கை வந்து இந்த ஆர்கனைசரில் வந்து நான் மாட்டி வச்சுருக்கேங்க. இதில் வந்து மாட்டி வைக்கும்போது எனக்கு இதில் பெல்ட்டு, அதுக்கப்புறம் ஐடி கார்டெலாம் வந்து காய போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நான் எதில் ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா பழைய தொடப்பத்தோட கைப்பிடியில் வந்து நூல் கட்டி அதில் வந்து அந்த கிளிப்பை வந்து மாட்டி ரெடி பண்ணியிருந்தேன். இதுவுமே எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது கூடவே இந்த கம்பியும் வந்து நான் அப்படியே அதோட ஜாயின் பண்ணி விட்டுட்டு இதில் நான் பெல்ட்டு, ஐடி கார்டு இதெல்லாம் வந்து காய போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி தொடப்பத்தோட கைப்பிடி இல்லை அப்படின்னாலும் கட்டப்பை குச்சை வச்சு இந்த கம்பியை வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டு அதில் வந்து நீங்கள் சின்ன சின்ன துணிகள்லாம் காய போட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் எயிட், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒத்த ஒத்த சாவியாக வந்து வச்சுருப்போங்க. இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக வச்சுருக்கும் போது மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ஒன்றா வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு நான் அந்த சின்ன கம்பி மத்தாப்போட கம்பியை எடுத்துட்டு அதில் வந்து டேப்பு, எல்லோ கலர் டேப்பை வந்து போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. இப்போ இது உள்ளே வந்து நம்ம சாவியெல்லாம் மாட்டி விட்டுட்டு அப்படியே முனையில் வந்து வளைச்சி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான சாவி கொத்து வந்து ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சாவி மிஸ் ஆகாமல் இருக்கும். ஐடியா நம்பர் நைன், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த கம்பியை வந்து இந்த மாதிரி ஹூக்கு மாதிரி வளைச்சி விட்டு வச்சுருக்கேங்க. மூணு ஹூக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது பழைய ஸ்கேலுங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பிஸ்தா செல்லுங்க. இது மூணு தான் நமக்கு தேவைப்படும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலில் வந்து கொஞ்சமாக குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பூ மாதிரி வந்து நம்ம அந்த பிஸ்தா செல்லை வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. அதாவது ஒரு மூணு பிஸ் பிஸ்தா செல்லை நான் இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுட்டு அப்புறம் சென்டரில் வந்து கொஞ்சமாக குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹூக் ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதையுமே வச்சு ஒட்டி விட்டுட்டு அதுக்கு மேலேயும் குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்டோனை வந்து வச்சு ஒட்டிடுறாங்க. இப்போ அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பூ மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஒரு மூணு பூ வந்து நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த ஸ்கேல்லையே வந்து ரெடி பண்ணி ஒட்டிக்கிறேங்க. இப்போ நான் ஃபுல்லாக ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபுல்லாக ஒட்டி முடிச்சோன்னே இப்படி தாங்க இருக்கும். உங்ககிட்ட பிஸ்தா செல் இல்லை அப்படின்னா நீங்கள் கில்டர் ஷீட்டில் பூ மாதிரி ரெடி பண்ணி அதை கூட வச்சு ஈஸியாக ஒட்டி விட்டுக்கலாங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தாங்க. நம்மளுக்கு எப்படி க்ரியேட்டிவிட்டி இருக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது ஃபுல்லாகவுமே வந்து பெயிண்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். நம்ம அந்த கம்பியில் கூட பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி நம்ம சுவரில் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நமக்கு எங்கே தேவையோ அங்கே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. சூப்பரான ஒரு கீ ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது கம்பி அப்படிங்கிறதுனால நல்லாவே வெயிட்டு தாங்குங்க. அதனால தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கலர் பேப்பருங்க. நம்மக்கிட்ட எந்தெந்த கலர் பேப்பர் இருக்கோ எல்லா கலர்லேயுமே வந்து எடுத்துக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ரோஸ் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோங்க. இது ரெடி பண்ணுறது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சமாக இது போல் சர்க்கிள் ஷேப்பில் அப்படியே ரவுண்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதை வந்து ஓரங்கள்லேருந்து சுருட்டி விட்டுட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லூஸ் விட்டோம்னா இந்த மாதிரி ரோஸ் மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இதோட பின்பக்கம் வந்து எட்ஜஸில் வந்து கொஞ்சமாக ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம்னா சூப்பரான ஒரு ரோஸ் வந்து ரெடி ஆயிருங்க. இதே போல் கலர் கலர் பேப்பரில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் என்கிட்ட இருக்கிற கலர் பேப்பரில் இப்போதைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு சின்ன கம்பி மத்தாப்போட கம்பி எடுத்துக்கலாங்க. ஒரு ஏழு எட்டு கம்பி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கம்பி தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் க்ரீன் கலர் டேப்பை வந்து இது போல் ஃபுல்லாக சுற்றி விட்டுக்கிறேங்க. இதுக்கு நீங்கள் க்ரீன் கலர் போட்டால் இன்னுமே வந்து நேச்சுரலாக இருக்குங்க. ஃபுல்லாக சுற்றி விட்டு ஒட்டி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கலர் பேப்பரில் இந்த மாதிரி லீஃப் மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து அந்த ரோஸில் அந்த கம்பியை வந்து இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் லூஸாக இருக்குங்க. அதுக்காக என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா குளூகனை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கீழே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அடுத்ததாக இது ரோஸோட சென்டர்லேயும் கொஞ்சமாக குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு தெர்மாக்கோல் பால் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் ஸ்டோன் இருந்தால் அதை வச்சு கூட ஒட்டி விட்டுக்கலாம். இல்லை மணி மாதிரி இருந்தால் அதை கூட வச்சுக்கலாங்க. இப்போ இதே போல் எல்லா ரோஸ்லேயுமே வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த லீஃபையும் வந்து சைடில் வந்து கொஞ்சமாக கம் அப்ளை பண்ணி அந்த லீஃபையும் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு ரோஸ் வந்து இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதே போல் நான் எல்லாத்துலேயுமே வந்து ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இதை வந்து நம்ம ஏதாவது ஃப்ளவர் வேஷ் வந்து வச்சுருந்தோம்னா அதில் வந்து நம்ம வச்சு விட்டுக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இது வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸுக்கு பதிலாக நீங்கள் கம்பி மத்தாப்பு வாங்கின பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த பாக்ஸை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால நான் இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாக்ஸையுமே வந்து நான் கலர் டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருக்கேங்க. அதாவது ஒரு ரெண்டு கலர் டேப்பை வந்து மாற்றி மாற்றி ஒட்டி விட்டுருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே லுக்காக அழகாக இருக்கும். இப்போ இது உள்ளே வந்து நம்ம அந்த ரோஸெல்லாம் வந்து வச்சிடலாங்க. சூப்பரான ஒரு ஃப்ளவர் வேஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் எங்கே வேணாலும் நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். இது வந்து வெயிட் லாஸாக இருக்கிறதுனால நல்லாவே நிற்குங்க, நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இதுக்கு பின்னாடி வந்து நம்ம டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்து எங்கே ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா என்னோடய ரூம் டோரில் வந்து ஒட்டியிருக்கேங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.